நண்பர்களே, உங்களை யாராவது உதாசீனப்படுத்துறாங்களா? உங்களுக்கு தகுதியே இல்லைன்னு யாராவது சொல்றாங்களா? உன்னால என்ன பண்ண முடியும்னு யாராவது கேலி செய்றாங்களா? அப்படியென்றால் இன்று பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லப் போகுது. உங்களை மதிக்காத ஒரு இடத்தில் நீங்க இருக்கிறது உங்க தப்பு இல்ல. ஆனா மதிக்காத இடத்திலேயே தொடர்ந்து இருக்கிறது உங்க தப்புதான். ஒரு பழைய கடிகாரத்தின் கதை உங்கள் பார்வையை மாற்றப் போகுது. வாங்க கதையுள்ள போலாம். ஒரு தந்தை இறக்கும் தருவாயில் தன் மகனை அழைத்து ஒரு பழைய கடிகாரத்தை கொடுத்தார். மகனே, இது உன் தாத்தா எனக்கு கொடுத்தது. இதுக்கு கிட்டத்தட்ட இருநூறு வருஷம் வயசு இருக்கும். இதை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற பழைய இரும்பு கடையில கொடுத்து அவங்க எவ்வளவு தராங்கன்னு கேட்டுட்டு வா என்றார். மகன் இரும்பு கடைக்கு சென்று கேட்டுவிட்டு வந்தான். அப்பா, இது ரொம்ப பழையசா இருக்கு, ஓடல, அதனால நூறு ரூபாய் தான் தருவேன்னு சொல்றாங்க என்றான். தந்தை சிரித்துவிட்டு, சரி, இப்போ இத ஒரு தேநீர் கடைக்கு எடுத்துட்டு போய் கேட்டுட்டு வா என்றார். மகன் போயிட்டு வந்து சொன்னான், அப்பா, அங்கே இருநூறு ரூபாய் தர்றேன்னு சொல்றாங்க. கடைசியாக தந்தை சொன்னார், இப்போ இத ஒரு அருங்காட்சியகத்துல இருக்கிற அதிகாரி கிட்ட காட்டிட்டு வா. மகன் மியூசியத்திற்கு சென்றுவிட்டு திரும்பி வந்தபோது அவன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்திருந்தன. அப்பா, அந்த அதிகாரி இதை பார்த்த உடனே மிரண்டு போயிட்டார். இது ஒரு மிக அரிதான பழங்கால பொருள், இதை பத்து லட்சம் ரூபாய்க்கு நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்றார் என்றான். இதிலிருந்து நம்ம கத்துக்கிற வாழ்க்கை பாடம் என்னன்னா, அந்த கடிகாரம் ஒன்றுதான், ஆனால் அது இருக்கும் இடத்தை பொறுத்து அதன் மதிப்பு மாறியது. நீங்கள் ஒரு பழைய இரும்பு கடையில் இருந்தால் உங்களை வெறும் குப்பையாகத்தான் பார்ப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒரு மியூசியத்தில் இருந்தால் உங்களை ஒரு பொக்கிஷமாக பார்ப்பார்கள். உங்களை மதிக்காத இடத்தில் நீங்கள் இருக்கும்போது எனக்கு மதிப்பே இல்லையே என்று வருந்தாதீர்கள். நீங்கள் தவறான இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதுதான் அதன் அர்த்தம். உங்களுக்கு தகுதி இல்லை என்று அர்த்தமில்லை. பிரபஞ்சம் உங்களை சில நேரங்களில் சில இடங்களிலிருந்து வெளியேற்றுகிறது என்றால் உங்களை ஒரு மியூசியத்தில் வைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். அதனால உங்க மதிப்பை தீர்மானிக்க வேண்டியது நீங்க மட்டும்தான். உங்களை செதுக்க பிரபஞ்சம் காத்துட்டு இருக்கு. தவறான இடத்திலிருந்து வெளியே வர பயப்படாதீங்க. நினைவில் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே நேசியுங்கள். இந்த கடை உங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருந்தால் காமெண்ட் செக்ஷனில் ஒரு Pink Heart பதிவிடுங்கள். நம்ம சேனல் SignsofU-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.